அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். உலக நீர்நாள் குறித்து நான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் நீர் நாளாக கொண்டாடப்படுகிறது. இது நீரின் தேவை குறித்தும் அதனை பாதுகாப்பதனை அவசியம் குறித்தும் நமக்கு பல தகவல்களை பல தகவல்களை உணர்த்துகிறது. நீர்தான் ஒவ்வொரு உயிருக்கும் அடிப்படை தேவையாகும். அதனால்தான் நமது திருவள்ளுவர் நீரின்றி அமையாது உலகினில் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு என்று நீரின் அவசியம் குறித்து தனது வான் சிறப்பு அதிகாரத்தில் சிறப்பாக எடுத்து கூறியுள்ளார். உலகில் பூமியில் உள்ள நீர் அளவுகளில் பெரும்பகுதி உப்பு நீராகவே உள்ளது. சிறிய பகுதிதான் நன்னீராகவே உள்ளது. நன்னீர் அளவிலும் மிகவும் பனிக்கட்டியாகவே உள்ளது. உலகில் மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க நீரின் தேவையும் அதிகரிக்கிறது. நீர் பற்றாக்குறை ஏற்படும் போது தன் நீர் பற்றாக்குறை ஏற்படும் போது
தண்ணீருக்காக.
தண்ணீருக்காக உலக நாடுகள் சண்டையிட்டு கொள்ளும் நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நிலை வராமல் தடுக்க தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தியும் தண்ணீரை சேமித்து வைக்க பழக வேண்டும். இதைதான் நமக்கு இதைதான் நமக்கு உலக நீர் நாள் உணர்த்துகிறது. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவோம், சேமித்து பழகுவோம், வளமாய் வாழ்வோம். நன்றி.